கண்ணியமானவர்களே, உலகத்தினுடைய செல்வங்கள் அனைத்தையும் நம்மினுடைய காலடியில் கொண்டு வந்து போடக்கூடிய ஒரு அற்புதமான நபி அவர்கள் கூறிய ஒரு திக்ர் ஒன்றை தான் இந்த ஒரு காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய இந்த ஒரு திக்ர் எப்படிப்பட்ட ஒரு திக்ருனா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு சஹாபி ஒருவர் வருகிறார். ஒரு சஹாபி வந்து ரசூலுல்லாட்ட கேட்குறாங்க, யார் ரசூலுல்லா, உலகத்தினுடைய செல்வங்கள் அனைத்துமே என்னுடைய காலடியில் என்னுடைய கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு அமலை கற்றுக் கொடுங்க, ஏதாவது ஒரு திக்கரை சொல்லித்தாங்க அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட அந்த ஒரு சஹாபி கேட்குறார். நபி அவர்கள் சற்று நேரம் அமைதியாக இருக்கிறாங்க. பிறகு அந்த ஒரு சஹாபி ரசூலுல்லாவை தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. யார் ரசூலுல்லா, கற்றுக் கொடுங்க கற்றுக் கொடுங்க, இந்த ஒரு திக்கரை மட்டும் எனக்கு கற்றுக் கொடுங்களே அப்படின்னு சொல்லி நபி அவர்களிடம் தொந்தரவு செய்து கொண்டே இருக்கிறார். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இந்த ஒரு திக்கரை நான் உனக்கு கற்றுத்தருகிறேன், உன்னுடைய பண தேவையின் போது மட்டும், அவசரமான பண தேவையின் போது மட்டும் இந்த ஒரு சூறாவை நீங்கள் பயன்படுத்திக்கங்க அப்படின்னு சொல்லி நபி அவர்கள் ஒரு திக்கரை கற்றுக் கொடுக்குறாங்க. இன்னும் வரலாற்றில் எழுதுறாங்க, இந்த திக்கரை ஓதிய அந்த சஹாபி சில நாட்கள்லேயே பொருளாதாரத்தில் வசதி படைத்தவராக, இன்னும் செல்வத்தில் வசதி படைத்தவராக, மக்கள் எல்லாருமே பார்த்தா மதிக்கக்கூடியவராக, இன்னும் அவரிடத்துல ஏதாவது ஒரு நல்ல விஷயங்களை போய் நம்ம வந்து ஆலோசனை செய்யக்கூடிய மிக பெரும் உயர்ந்தவராக அல்லாஹ் தாலா அவரை மாற்றிட்டான் அப்படின்னு சொல்லி எழுதுறாங்க. ஆக கண்ணியமானவர்களே, அப்படிப்பட்ட ஒரு திக்கர், இன்னும் இந்த ஒரு திக்கரை ஓதுவதனால நம்மை அல்லாஹ் எந்த அளவிற்கு உயர்த்துவான் அப்படின்னா, நம்ம எவ்வளோ ஒரு ஏழ்மையான நிலையில் இருந்தாலும், நம்ம எவ்வளோ ஒரு கஷ்டப்படக்கூடிய பண பிரச்சனையில் இருந்தாலும் அல்லாஹ் தாலா நம்மினுடைய செல்வத்தில் பரக்கத்தை ஏற்படுத்துகிறான். இன்றைக்கி நம்மளிடத்துல பணம் இல்லை, அதனால் நம்மை சில மக்கள் நம்மளை பார்த்து ஏளனமாக பேசுவாங்க, இவர்கிட்டலாம் ஒன்றுமே இல்லைங்க, நம்மள்கிட்ட எந்த ஒரு ஆலோசனையும் வந்து கேட்க மாட்டாங்க, நம்மளை ஒரு மனிதர்களாகவே மதிக்க மாட்டாங்க. இப்படியெல்லாம் நீங்கள் இருந்தீங்க, இன்னும் நிறைய கடன் வாங்கிட்டீங்க, கடன்காரர்கள் கடன் கொடுத்தவர்கள் உங்களை வந்து தொந்தரவு செய்கிறாங்க, உங்களை அசிங்கப்படுத்துகிறாங்க. இப்படி பண பிரச்சனையினால் நீங்கள் சிரமப்பட்டுக்கிட்டு நீங்கள் படாத கஷ்டங்கள் இல்லை, படாத கேவலங்கள் இல்லை, இன்னும் படாத கெட்ட வார்த்தைகள் இல்லை, அதிகமாக உங்களை மக்கள் புறக்கணிக்கிறாங்க, உங்களை வந்து அவதூறுபடுத்துகிறாங்க இந்த பணம் இல்லாத ஒரு காரணத்தினால. ஆக கண்ணியமானவர்களே, இப்படியெல்லாம் இருந்தீங்க அப்படின்னா கவலையே விடுங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி கொடுத்த ஒரு செம்மையான டிப்ஸ், இந்த டிப்ஸை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்க. அடுத்து எந்த மக்கள் உங்களை கேவலப்படுத்தினார்களோ, எந்த மக்கள் உங்களை பார்த்து ஒரு ஏளனமாக நினைச்சாங்களோ, அவர்களே உங்களிடம் வந்து ஆலோசனை கேட்கக்கூடிய அளவிற்கு, இன்னும் அவர்களே உங்களுடைய காலடியில் வந்து நிற்கக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் தாலா உங்களினுடைய உயரத்தை, உங்களினுடைய வளர்ச்சி அல்லாஹ் தாலா மிக பெரும் உயரத்துக்கு கொண்டு போயிடுவான். அந்த அளவிற்கு அல்லாஹ் தாலா பொருளாதாரத்தில் செல்வத்தை பரக்கத்தை கொடுத்துருவான். இன்னும் செல்வத்தில் பரக்கத்தை கொடுத்துருவான். இன்னும் நீங்கள் எப்படி ஒரு பிரச்சனையில் இருந்தாலும் அந்த பிரச்சனையை நீக்குவதற்காக அல்லாஹ் தாலா அவனினுடைய உதவியை உங்களுக்கு அனுப்பி கொண்டே இருப்பான். அப்படிப்பட்ட அந்த திக்கரை எப்போது ஓதணும் அப்படின்னு சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னது போன்றே எப்போதெல்லாம் நமக்கு பணப்பிரச்சனை ஏற்படுதோ அப்போதெல்லாம் இந்த திக்கரை நம்ம ஓத வேண்டும். அப்படிப்பட்ட அந்த ஒரு திக்ரு என்னன்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி என்று இதை ஒரு தடவை ஓதிக்கங்க. பிறகு அல்லாஹும்ம அக்ஃபினி பி ஹலாலிக அன் ஹராமிக வ அக்னினி பி ஃபதுலிக அம்மன் சிவாக் என்ற இந்த ஒரு திக்ரை ஒரு தடவை ஓதிக்கங்க. பிறகு சூரா நஸ்ர், இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் வரஅய்த அன்னாஸ யத்குலூன ஃபீ தீனில்லாஹி அஃப்வாஜா சப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிர் இன்னஹு கான தவ்வாபா என்ற இந்த மூன்று திக்ர்களையுமே நீங்கள் வந்து எப்போதெல்லாம் உங்களுக்கு பண பிரச்சனை ஏற்படுதோ, எப்போதெல்லாம் பணம் இல்லை அப்படின்னு கவலைப்படுறீங்களோ அப்போதெல்லாம் இந்த திக்கரை நீங்கள் அனைவரும் ஓதுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா உங்களுடைய செல்வத்தில் மிக பெரும் பரக்கத்தை ஏற்படுத்துவான். இன்னும் உங்களுடைய வீட்டில் பணம் உங்களை தேடி வரும். பணம் எவ்வளவு தீர்ந்தாலும், பணம் இல்லாவிட்டாலும் அல்லாஹ் தாலா ஏதாவது ஒரு புறத்தில், நாலாபுரத்தில் ஏதாவது ஒரு புறத்திலிருந்து அல்லாஹ் தாலா உங்களுக்கு செல்வத்தையும் இன்னும் பொருளாதாரத்தையும் கொண்டு வந்து சேர்த்து விடுவான். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு காணொளி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.